Hi, welcome to Nakshatra Creation. Tea கடை வாழைக்காய் பஜ்ஜி, அது கூட சட்னி வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க. அந்த மாதிரி நீங்களும் சாப்பிட்ருக்கீங்களான்னு எங்களுக்கு சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி ரெண்டு வாழைக்காயை நான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு பவுலில் கொஞ்சமாக இன்றைக்கி நம்ம டீ கடை டேஸ்ட்டுக்கே நம்ம எப்படி பண்ணலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துறோங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவும் அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக பே நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நமக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு விஸ்கை வச்சு கலந்துக்கலாம். கட்டியே இல்லாமல் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கரெக்டான பதத்தில் இருக்கும் நமக்கு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மறுபடியும் நல்லா நம்ம ஒரு விஸ்கை வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கட்டியே இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். இதில் நம்ம இப்போ சேர்த்த போகிற பொருள் தான் ரொம்ப முக்கியமானது. நம்ம டீ கடை டேஸ்ட்லேயே கிடைக்கணும் அப்படின்னா இந்த பொருளை சேர்த்துனீங்கன்னா போதும், உங்களுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி சேர்த்த போகிற இந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி மாவு தாங்க சேர்த்த போகிறோம். நம்ம வீட்டில் எப்பயுமே ஆட்டி வச்சுருப்போம்ல, அதை வந்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு எந்த கப்பில் நான் கடலை மாவு எடுத்தேனோ அதே கப்பில் அரிசி இந்த மாதிரி இட்லி மாவும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி விஸ்கை வச்சு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் தட்டு போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம வாழைக்காயை நல்லா சீவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஸ்லேஸாக இருக்கணும். ரொம்ப வந்து மொத்தமாக இருந்துச்சுன்னா பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஒரு வாழைக்காயை மேலே வந்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தோலை எடுத்துருங்க. மேலே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னாலே அந்த நார் வந்துடும். அதே மாதிரி கீழேயும் நம்ம கட் பண்ணி நார் எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அதை செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எப்போது நம்ம வந்து கேரட் திருவோம்ல, அந்த மாதிரி உங்ககிட்ட ஏதாவது கட்டர்ஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வச்சு திருவிக்கோங்க. நல்லா ஸ்லேஸாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்லேஸாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா வாழைக்காயும் திருவி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு ஒரு பக்கமாக வச்சுருங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு மெலிசாக இருக்குன்னு. ரொம்ப மொத்தமாக இருந்துச்சுன்னா வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும். அதுக்குள்ளே ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம்.
நல்லா எண்ணெய் சூடான உடனே அதுலேருந்து சின்னதாக ஒரு கரண்டி எடுத்து நான் இன்றைக்கி கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவோடு சேர்த்திங்கன்னா அந்த சூடாக இருக்கும் போதே சேர்த்துனா தான் வாழைக்காயை நம்ம போடும்போது நல்லா பொசு மொறு மொறுன்னு வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி எண்ணெய் சூடான எண்ணெயை ஊற்றுவோம். இப்போ நம்ம நல்லா வாழைக்காயை எடுத்து இந்த மாதிரி போட்டு எண்ணெயில் போட்டு எடுத்தால் நல்லா பொசு பொசுன்னு டீ கடை ஸ்டைல்லையே நல்லா டேஸ்டியான ஒரு வாழைக்காய் பஜ்ஜி நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா ஒரு ரெண்டு தடவை திருப்பி விட்டுட்டு அது நல்லா வெந்த உடனே எடுத்திங்கன்னா அவ்வளோதாங்க, டீ கடை வாழைக்காய் பஜ்ஜி ரெடி. இது கூட நீங்கள் நல்லா வந்து டேஸ்டியான ரெண்டு சட்னி வச்சு சாப்பிட்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒன்று தேங்காய் சட்னி, இன்னொன்று கார சட்னி. இந்த கார சட்னி நம்ம எப்படி செய்யணுங்கிறத நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வாழைக்காய் பஜ்ஜியை நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். டீ கடை வாழைக்காய் பஜ்ஜி ரெடி. இந்த இதோட டிப் பண்ணி சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.